வணக்கம். இப்போ சனியும் மாந்தியும் சம்மந்தப்பட்டால் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி யார்? சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் மாந்தி. அப்போது அப்பனும் மகனும் ஒன்று சேர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பேசுகிறோம். சனி இருக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டால் இந்த மாந்தியும் சம்மந்தப்பட்டால் மிகப்பெரிய ராஜாக்களாகவும் மிகப்பெரிய ஆளுமைத்தன்மையுடையவங்களாகவும் மிகப்பெரிய ஒரு அமைப்பில் கொடுக்கறது. அதாவது சனினாவே ரியலாகவே அடிமை, அதாவது அடிமை தொழில். அதாவது 10 பேர்த்துக்கு கீழே வேலை செய்வாங்க, 10 பேர்த்துக்கு ஒரு நிர்வாகத்தில் அவன் கீழ் மட்டத்தில் இருப்பான். இப்போ என்ன சொல்கிறதுன்னா, எப்படி சொல்கிறது, தொழில், அதாவது கறிக்கடை கோழிக்கடை வச்சுருக்கிறீங்க, அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்கெல்லாம் சனி சம்மந்தப்பட்டவங்களாக இருப்பாங்க. தொழிலில் ஒவ்வொரு விதமான தொழில் ஒவ்வொருத்தருக்கும். அப்போ என்னங்கன்னா அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய தொழில் துறையோட மாந்தி சம்மந்தப்பட்ட என்னென்னா, மாந்தியும் சனியும் சம்மந்தப்பட்டு இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் அந்த தொழிலே அவங்க பயங்கர பாப்புலாரிட்டி ஆயிடுவான். இப்போ ஒரு சீப்பராக இருப்பாங்க, அதுக்கு அவன் மேஸ்திரியாக இருப்பான், அதாவது சூப்பர்வைசராக இருப்பான். அப்போ ஒரு மில்லில் நிர்வாகம் பண்ணுறான், அவன் அதில் சூப்பர்வைசராக இருப்பான், அவன் மேஸ்திரியாக இருப்பான். ஏன்னா அடிமட்டத்தில் இருக்கிற வேலைக்கு செய்யணும், அவங்கக்கிட்ட வேலை வாங்கக்கூடிய அவனுக்கு இந்த சனி வந்துடும். சனி இன்னும் கூட ஆயுள்காரகன், நீதிமான். சனி பொறுத்த வரைக்கும் நீதிமான். சனி கொடுத்தால் கெடுப்பார் எவருமே இல்லைன்ட்டான். சனி மாந்தியோடு சம்மந்தப்பட்டாலும் நீதிமான், நல்லதவே செய்வார் அப்படிங்கிற. சனி கண்டாலும் எல்லாருமே பயந்துக்குவாங்க, சனினா ஐயோ கெடுத்துருவான், ஐயோ சனியா அப்படிங்கிற. சனி தான் 9 கிரகத்துலேயுமே நீதிமான் அப்படின்னா சனி. அவர் தனிப்பட்ட பேருங்கூட உண்டு, சனி ஈஸ்வரர். ஈஸ்வரர் சம்மந்தப்பட்ட பேர் சனிக்கு ஒருவருக்கு தான் உண்டுங்க. அப்படி ஒரு நீதிமானாக இருந்தாலும் கூட இந்த மாந்தி சம்மந்தப்பட்ட சில குளறுபடிகள் நடந்து, அதாவது என்னங்கன்னா முன்னுக்கு பின் முரண்பாடு நடந்து, அதாவது சீப்பராக இருப்பான், அந்த மாதிரி இருப்பான், கீழ் மட்டத்தில் போய் அவன் அந்த தொழிலில் சரியாக ரெக்கவரி ஆக முடியாமல் பெரிய லெவல்லலாம் ஒரு வேளை சோத்தும் கூட வழி இல்லாமல் தெரியும். அந்த மாதிரி இந்த வீதியில் உட்காந்துருக்கிற, ரோட்டோரம் உட்காந்துருக்கிறதுனால சனியும் மாந்தி சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும். அதாவது குடும்பத்தொட்டு பிரிஞ்சு போய் வீதியில் சுற்றுவானுங்க, அன்னக்காவடியாக இருப்பான். அந்த மாதிரியெல்லாம் அமைப்புகளெல்லாம் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான். சனியும் மாந்தி சம்மந்தப்பட்டால் அத்தனை சொத்தையும் துறந்து போய் துறவியாங்க கூட இருக்கலாம். அப்போ இந்த சனியும் மாந்தி சம்மந்தப்பட்டு இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் ராஜாக்கள் யோகம்தான். ஒரு பெரிய கம்பெனிக்கு நிர்வாகத்துக்கு தலைவனாக வருவான், ஒரு பெரிய யூனிட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு இருப்பான். அதே சனி அரசாகக்கூடிய தன்மையும் வந்துடும், ஆளுமை தன்மையும் வந்துடும். சனினால் அதாவது 3, 6, 11 சனி இருந்தால் மிகப்பெரிய யோகம்னா, அதே மாதிரி 3, 6, 11 மாந்தி இருந்தால் மிகப்பெரிய யோகம்னா. அப்போது 2 பேர் சம்மந்தப்பட்டு இந்த 3, 6, 11 இருந்தால் அவன் வாழையடி வாழையாக மிகப்பெரிய ஒரு ராஜ பரம்பரையான அமைப்பு எல்லாம் கொடுத்துருங்க. அந்த மாதிரி அமைப்புகள் நடக்குது. அது யோக திசையாக இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. அவனுடைய வாழ்க்கையில் எது எது நினைக்கிறானோ அத்தனை அச்சீவ்மெண்ட்டாக நடையுமா. பாவ திசையாக இருந்தால் எதிர்மறையாக நடக்கும். வேறு இடங்களில் மாந்தி இருந்ததுன்னா மாந்தி சனி அதாவது 2 4 அந்த மாதிரி இடத்துலலாம் இருந்ததுன்னா 2 குடும்பம் ரியலாகவே குடும்பமே அமையாமல் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். குடும்பம்னா அவன் என்னடான்னு கேட்பான். 4ங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் சனி மாந்தி இருந்தால் தாய் தந்தை, சுகபோக வாழ்க்கை, வண்டி வாகனம். இது இந்த ஜாதகருக்கெல்லாம் இப்போ காரில் போவான் இவனோட சேர்ந்தவன், இவன் சைக்கிள்லையும் கூட போக முடியாது, வண்டி வாகனம் அந்த மாதிரி அமைப்புகள். அப்புறம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தில் மாந்தி உட்கார்ந்தால் 8ஆம் இடம், அவன் திடீர் அகால மரணம் அடைவான். இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் காட்டும். ரியலாகவே வந்து மாந்தியும் சனியும் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். அதே பாதகமான இடத்துல இருந்தால் பாதகத்தை தான் செய்யும். இந்த அந்த சனி சம்மந்தப்பட்டதுனால என்னென்னா இந்த ஜாதக ரீதியான அமைப்புகளெல்லாம் பார்த்து இதுக்கு சம்மந்தப்பட்ட பரிகார தோஷங்களையெல்லாம் செஞ்சுக்கணும். அப்போ சனிக்கு பரிகாரம்னா நான் ஒரே ஒரு திருவாலங்காடு, சென்னைக்கு பக்கத்தில் அரக்கோணம், அங்கே போய் இந்த மாந்தி பூஜை செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. நன்றி, வணக்கம்.